Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை மாஸ் தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு தக்காளி, ஒரு பூண்டு, கொஞ்சம் தேவையான அளவு இஞ்சி போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் ஜீரகம், பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் இதோட ஊற்றி அதையும் நல்லா கிண்டிக்கோங்க. எப்போதுமே வீட்டில் வந்து முட்டை இருந்துச்சுன்னு வைங்களேன், நிறையா டிஷ்ஷு தோணும். ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம் ஈஸியாக. இப்போ அது மாதிரி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு இதை சேர்த்து நல்லா கிளறிக்கங்க. கிளறினதுக்கப்புறமா ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. அது ரெண்டு முட்டையும் ரெ தலையில் ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா உள்ளே உள்ளதெல்லாம் வெளியில் வந்துடும். அதை எடுத்து அதில் கடாயில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை மசாலா ரெடி ஆயிரும். அதை தூக்கி கொஞ்சம் தனியாக வச்சுருங்க. தனியாக வச்சதுக்கப்புறம் வீட்டில் வா வாழை மரம் இருந்ததுன்னா அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஷேஃபுக்கு கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இது மேலே நீங்கள் வந்து அந்த மசாலாவை வச்சுட்டு ஒரு கரண்டி மாவு, இட்லி மாவு இருந்தால் போதும். அந்த மசாலா மேலே ஊற்றி அப்படியே சேஃபாக ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த சேஃப் தான் வந்துச்சு, கொஞ்சம் கோணல் மாணலாக தான் போணுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எப்படியாவது மேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே கொஞ்சம் இட்லி பொடி இருக்குல்ல, அந்த இட்லி பொடியை தூவி விட்டுட்டேன். இப்போ பொடி பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் அதில் தூவி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் ம மல்லித்தழை போட்டு அந்த மேலே உள்ள இலையை மூடிடுங்க. மூடிட்டு இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு திருப்பி விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ இன்னொரு தோசைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கலாம். எப்போதுமே இந்த லீவில் வந்து ஏதாவது குழந்தைங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க, வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து இந்த முட்டை இருந்தால் தான் செய்யணும் அப்படி இல்லை. வீட்டில் எது இருந்தாலும் மீந்து போய் ஏதாவது இருந்துச்சுன்னா சிக்கன் ஃப்ரை, இது மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, ஏன் உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு மசாலா, கேரட்டு, பீட்ரூட்டு எது இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டை மாஸ் தோசை ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கட வேர்க்கடலை சட்னி இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து எங்கள் வீட்டில் தே தக்காளி சட்னி தான் என் பையன் கேட்டான், அதனால் அதையே செஞ்சு கொடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.